கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஒசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி நிறைய ஆடுகளை வளர்த்துட்டு டெய்லி காட்டு பக்கமாக போய் மேய்ச்சிண்டு திரும்பி வீட்டுக்கு வந்துடுவான். இதுதான் அவனோட தொழில். டெய்லி இந்த ஆடுங்கள்லாம் ஓட்டின்னு போக வேண்டியது. அதுங்கெல்லாம் அந்த காட்டில் கிடைக்கிற புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு மேய்ஞ்சிட்டு திருப்பி வீட்டுக்கு வரும். வர வழியில் அந்த ஆறுகள்லாம் ஓடும். அந்த ஆறில் இந்த ஆடுங்கள்லாம் நிறைய தண்ணியெலாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது அவன் அதுக்கு பெரிய கொட்டா வச்சுப்பான். அந்த கொட்டாவில் எல்லாத்தையும் உள்ளே விட்டுட்டு கதவு சாத்திட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு தூங்கிடுவான். இது ரொட்டீனாக அந்த ஆள் பண்ணிகிட்டே இருந்த வேலை. இது ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கான். அவங்ககிட்ட ஆடு நிறைய இருக்குது. அவனுக்கு எண்ணவும் தெரில, ஒன்றும் தெரில. இருந்தாலும் குத்து மதிப்பாக ஒரு நாள் எண்ணுவான், நூற்றம்பது ஆடு இருந்திருக்கும் அவங்ககிட்ட. சரி, அந்த நூற்றம்பது ஆடுன்னு வச்சு டெய்லி ஓட்டினே போயிட்டு இருப்பான். இப்படி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆச்சு. திடீர்னு இன்னொரு நாளைக்கு காட்டுங்க என்ன சொல்லி எண்ணி பார்த்தா ஒரு அஞ்சு ஆடை காணல அந்த கும்பலில். அச்சோ, என்ன ஒரு அஞ்சு ஆடு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி எங்கேயும் போயிருக்கான் நம்ம விட்டு அப்படியே அவனே பேசிப்பான். சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இது மாதிரி காட்டுக்கு ஓட்டின்னு போயிட்டு அப்படியே திரும்பி வந்து அந்த கொட்டாயில் எல்லாத்தையும் அடைச்சி வச்சுருவான். அப்போ அவனுக்கு சந்தேகம் வந்துடும், என்னவா இருக்கும், அஞ்சு ஆடு குறையுது, எப்படி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி நைட்டு என்ன பண்ணால் கண்ணை மூச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படி மெதுவாக நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த ரெண்டு மணி வாக்கில் அப்படியே வந்து பார்ப்பான், யாராவது வராங்களா இல்லை ஏதாவது மிருகம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்ப்பான். அப்படி பார்க்கும்போது அது அவனுக்கு ஒரு சத்தம் கேட்கும். ஓ, ஏதோ இருக்குது, சத்தம் கேட்குது, நம்ம ஆடுங்களை இந்த மாதிரி ஏதோ ஒன்று பிடிச்சின்னு போயிருக்கு போல இருக்கு, நம்ம உஷாராகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் ஒரு பெரிய கம்பு எடுத்துட்டு ஒரு ராந்த லைட் எடுத்துகிட்டு அப்படியே அந்த கொட்டாய்க்கு வெளியில் வந்து பார்ப்பான். வந்து பார்த்தாக்க ஒரு நரி ஒன்று இருக்கும். ஓ, இந்த நரியோட வேலை தான் போலருக்கு, நம்ம ஆடுங்களை பிடிச்சின்னு போய் தின்னுட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பு எடுத்து அப்படி வீசி விடுவான். வீசி விடவுன்னு அவ்வளோதான், அது பயந்து தலை தேய்ச்சி ஓடி போயிடும். அப்போ அதுலேருந்து என்ன பண்ணுவான், சரி நல்லா சுற்றி நல்ல வேலி கீழி போட்டு வச்சுப்பான், உள்ளே வராததுக்கோசம். அப்படியே அந்த என்ன பண்ணால் நரிங்க வந்து எப்படியாவது இந்த ஆடுங்களை இருக்கிற தெரிஞ்சு போச்சு, நமக்கு ஒரு தீனி இருக்குது, இங்கே வந்து வந்து துண்டு போடலான்னு சொல்லிட்டு வருங்க. அப்படி வரும்போது ஒரு ஆடு அந்த நரிக்கிட்ட பேசிச்சு. ஏ நரி நரி, நீ இந்த பக்கம் வந்தேன்னா உன்னை அடித்து போடுவாங்க, அதனால் வந்து நீ இனிமேல் வராத, உனக்கு என்ன, உனக்கு வேண்டிய தீனி வேணும் அவ்வளோதானே, எங்கள் ஆளுங்களும் ஒரு ஆளை சாப்பிட்ணும் அவ்வளோதானே, நீ ஒன்றும் இல்லை, நாங்கள் டெய்லி அங்கே மேய வரோம் இல்லையா, மேய வரும்போது அந்த ஆத்தங்கரை ஓரமாக நீ நில்லு, நான் உங்களுக்கு ஏதாவது தீனி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அது புத்திசாலியான ஒரு ஆடு. இந்த ஆடு இந்த நிறைய வர விடாத பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், அடுத்து அந்த ஆட்டுக்காரன் அப்படியே ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பான். ஓட்டி போயிட்டே இருக்கும்போது அப்போ ஆட்டுக்காரன் ஆடுங்களை விட்டுட்டு ஒரு மரத்தடி படுத்துட்டு தூங்கிட்டு இருப்பான். அந்த புத்திசாலியான ஆடு என்ன பண்ணால் அந்த நரியை பார்த்துட்டு நிறைய நிறைய இங்கே வா அப்படின்னு கூப்பிடும். உடனே வரும். வந்தவொடனே என்ன பண்ணுவோம், உனக்கு என்ன, எங்கள் ஆட்டில் ஒரு அஞ்சு ஆடு நீ திருட்டு போயிட்ட, எங்கள் எஜமானுக்கு தெரிஞ்சு போச்சு, உன்னை சும்மா விட மாட்டான் எங்கள் எஜமானு, கம்பில் அடித்து கை காலை உடச்சி போடுவாங்க, அதனால் வந்து நீ ரொம்ப உஷாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வேண்டியது தீனி, அதுக்கு நான் வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும். சரி என்ன சொல்லணும்? ஒன்றும் இல்லை, இந்த ஆற்றை கடந்து போவோம், இந்த ஆற்றை கடந்து போனால் என் கூடயே வா, என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்காங்க, அவங்கள காமிச்சு விட்றேன், நீ அவங்கள தின்னுட்டு போயிடு அப்படின்னு சொல்லும். அப்படியா சொல்லிட்டு என்ன பண்ணால், இந்த ஆடு வந்து போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த பிரிட்ஜிலேருந்து எட்டி பார்க்கும். எட்டி பார்த்தா அந்த தண்ணி ஓடுறதுல இதோட நிழல் தெரியும். அப்போ அந்த நரியை கூப்பிடும், நிறைய நிறைய இங்கே வா, அப்போ தண்ணியில் பாரு, எங்கள் ஆளுங்க உள்ளே கீழே இருக்காங்க பா தெரியுதா அப்படின்னு சொல்லும். இது வந்து இது இந்த மூஞ்சி கொண்டு எட்டி காமிக்கும். பார்த்தியா என்னோடய உருவால தெரியுதா, என்னோட கூட பிறந்தவங்க தான் அவங்கெல்லாம் இந்த மாதிரியா இருப்பாங்க, எட்டி பாரு, அந்த கீழே இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லுவோம். உடனே அந்த நரி என்ன நினைக்கும், ஓ கரெக்டு கீழே இருக்காங்க போல நினச்சி என்ன பண்ணோம், சரி நான் அவங்களை தின்னுறேன்னு சொல்லி டபாக்குன்னு எகிரி குதிக்கும். அவ்வளோதான். எகிரி குதிச்சு என்ன ஆகும், அந்த ஆற்றுல தண்ணிங்க நிறைய ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கும். அவ்வளோதான், இந்த நரியை அப்படியே அடிச்சுன்னு போடும் பாட்டுக்கா. அவ்வளோதான், அதோட நரி கதை முடிஞ்சுது. அன்னிலேருந்து அந்த நரி வந்து அந்த கொட்டா பக்கமே வராது. மீதி இருக்கிற ஆடுங்கள்லாம் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். அந்த ஆடு மேய்க்கிறவனுக்கும் ரொம்ப சந்தோஷம். அந்த ஆடு மேய்க்கிறவனுக்கும் விஷயம் தெரியாது இந்த ஆடு இதுமாக பண்ணிருக்குன்ட்டு. அப்புறம் அடுத்து பார்ப்பான், எப்போ எண்ணி பார்த்தாலும் ஆடுங்களாம் கரெக்டாக இருக்கும். அன்றைக்கி நம்ம வெட்டி வீட்டில் அந்த நரி ஓடி போச்சு, இன்னும் வரல போகிறாங்க அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருப்பான். ஆனால் அந்த சாமர்த்தியமான ஆடு இவ்வளோ தூரம் பண்ணது தெரியுது இல்லை. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு லேட்டாக தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயத்த. பார்த்தா ஒரு ஆடு இந்த நரியை வந்து அந்த ஆறு அடிச்சுன்னு போயிருக்கும். அதுக்கப்புறம் லேட்டாக தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ அப்படின்னு நினச்சிட்டு அவன் அன்னிலேருந்து சந்தோஷமாக ஜாலியாக நல்லா தூங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதில் இந்த ஆடுங்களும் தைரியமாக பயம் இல்லாமல் அந்த ஆட்டு தொட்டியிலேயே போட்டி போட்டு வந்துட்டுருக்கும். அவ்வளோதான்.